பத்து நாட்களில் மக்கள் குறைகளை தீர்க்க செல்போன் வாயிலாக ஆயிரத்தி நூறு திட்டத்தை அறிவிக்க உள்ளதாக தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். திருப்பூரில் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய அவர், திமுக தலைவர் மு க ஸ்டாலின் வீண்பழி அவதூறு சுமத்துகிறார். இந்த தொகுதியில் ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றியது அதிமுக அரசு என்றார். நூறு நாட்கள் மக்கள் குறைகளை நிவர்த்தி செய்வதாக சொல்லுகிறார். ஆனால் இவர்கள் ஆட்சியின் போது எதுவும் செய்யவில்லை என்று தெரிவித்தார். இதேபோல் முன்பு நடைபெற்ற தேர்தலின் போது பெட்ஷீட் போட்டு அமர்ந்து மனு வாங்கினார். ஆனால் செய்யவில்லை. ஏனெனில் இவர்கள் ஆட்சியில் இல்லை. வாங்கும் மனுவை பெட்டியில் போட்டு பூட்டி வைத்து ஆட்சிக்கு வந்த பின்னர் நிறைவேற்றுவாரா? நூறு நாட்களில் திட்டத்தை எப்படி நிறைவேற்றுவார்? திட்டம் என்பது திட்டமிட்டு நிறைவேற்ற வேண்டும். நூறு நாட்களில் நிறைவேற்றுவேன் என மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்றும் தெரிவித்தார். பெட்டியில் போடும் மனுக்களை உடைக்க இவர்கள் ஆட்சிக்கு வரப்போவதும் இல்லை, பெட்டிகளை உடைக்கப் போவதும் இல்லை என்று தெரிவித்தார். பத்து நாட்களில் மக்கள் குறைகளை தீர்க்க செல்போன் வாயிலாக ஆயிரத்தி நூறு திட்டத்தை அறிவிக்க உள்ளதாக தெரிவித்தார்.
கூட்ட நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர், கழக அமைப்பின் செயலாளர், மாவட்ட கழகத்துடைய செயலாளர், மரியாதைக்குரிய சகோதரர் அம்மா அவர்களை வணங்கி விவசாயிகள் ஆலோசனை கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்பு அமைச்சர் சகோதரர் வேலுமணி அவர்களே, மரியாதைக்குரிய சட்டப்பேரவை துணைத் தலைவர் pollachi ஜெயராமன் அவர்களே, மாண்பு அமைச்சர் சகோதரர் உடுமலைப்பேட்டை ராதாகிருஷ்ணன் அவர்களே, வருகின்ற சட்டப்பேரவை உறுப்பினர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களே, வருகின்ற ஒன்றிய கழக செயலாளர்களே, திரளாக வருகின்ற விவசாய சங்கங்களுடைய பிரதிநிதிகளே, விவசாயிகளே, பத்திரிகையாளர்களே, ஊடகங்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வேளாண் பணி என்பது ஒரு கடினமான பணி.
முப்பது ஆண்டுகளுக்கு முந்தைய நிலையில் ஸ்டாலின் உள்ளார் என்றும் பெட்டியில் போட தேவையில்லை, வீட்டிலிருந்தே குறைகளை தெரிவிக்கலாம் என்றும் தெரிவித்தார்.
அந்த பணியிலே ஈடுபடுகின்ற விவசாயிகள் அவருடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும். அதுக்காக எங்களுடைய அரசு பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மாண்பு அமைச்சர்களும் மாண்பு சட்டப்பேரவை துணைத் தலைவர்கள் என்னிடத்திலே சந்திக்கின்ற பொழுது சொல்வார்கள், தென்னை பயிரிடுகின்ற விவசாயிகள் அதிகமாக இருக்கின்றார்கள், அவர்களின் நலனை காக்க வேண்டும் என்று அடிக்கடி என்னை பார்க்கின்ற பொழுதெல்லாம் தெரிவிப்பார், கோரிக்கை மனு அளிப்பார். ஆகவே விவசாயிகளுக்கு ரெண்டிப்பு வருமானம் கிடைக்க வேண்டும், வாழ்வாதாரம் சிறக்க வேண்டும் என்பதற்காக நீராபானம் அதை தயார் செய்வதற்கு அந்த திட்டத்தை அம்மாவுடைய அரசு தான் வழங்கியது. அதற்குண்டான அனுமதியை நாங்கள் தான் கொடுத்தோம்.
அதுபோல கொப்பரை தேங்காயுடைய விலை மத்திய அரசு மூலமாக உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தால் அந்த கோரிக்கையும் மாண்பு அம்மாவுடைய அரசு நிறைவேற்றப்பட்டது. மீண்டும் ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு துணை சபாநாயகர் அவர்களும் மாண்பு அமைச்சர் அவர்களும் என்னை சந்தித்து தென்னை விவசாயிகள் எப்பொழுது வழங்கப்பட்டு வருகின்ற கொப்பரை தேங்காயினுடைய விலை போதாது, உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அவருடைய கோரிக்கையின் அடிப்படையிலே நான் பாரத பிரதமரை சந்திக்கின்ற பொழுது இந்த கொப்பரை தேங்காயினுடைய விலையை உயர்த்த வேண்டும் என்று நான் உங்களுடைய கருத்துக்களை வலியுறுத்தி மனுவாக கொடுத்தேன் பாரத பிரதமர் நேரத்தில். இருந்தாலும் நாம் கேட்கின்ற அளவுக்கு அவர்கள் அந்த விலையை உயர்த்தி கொடுக்கவில்லை, உயர்த்தி கொடுத்திருக்கின்றார்கள். இருந்தாலும் மறுமுறை சந்திக்கின்ற பொழுது இந்த கொப்பரை தேங்காய் விலை உயர்த்துவதற்கு அரசு முயற்சிக்கும். அதே போல குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து ஏரிகள் குளங்கள் எல்லாம் பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாமல் இருந்தது. அதை தூர்வாருவதற்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சு அந்த பணியும் நடைபெற்ற காரணத்தினாலே பருவகாலங்களில் பெய்த மழைநீர் முழுவதும் நாம் தேக்கி வைத்திருக்கின்றோம். அதோடு விவசாயிகள் பயன்பெறுகின்ற விதமாக கால்வாய் சீரமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அந்த கால்வாயினுடைய இரண்டு சுவர்களும் கான்கிரீட் அமைத்துக் கொடுக்க வேண்டும். அதையும் நாங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். ஆக நிதி ஒதுக்கீடு செஞ்சு பணிகள்லாம் ஒரு பகுதி நிறைவேற்றப்பட்டு விட்டது, மறுபகுதியும் நிறைவேற்றிருக்கின்றோம். அதே போல மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்களும் துணை சபாநாயகர் அவர்களும் கால்நடைத்துறை அமைச்சர்களும் உள்ளாட்சித்துறை அமைச்சர்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டது என்னங்க, பெரியவர் பழனிசாமி கவுண்டருடைய நினைவாக பிகேபி முழு உருவச்சிலை அமைக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அதையும் நாங்கள் அமைத்துக் கொடுத்திருக்கின்றோம். ஏ இப்படி எதெல்லாம் விவசாயிகள் கேட்டீர்களோ அதையெல்லாம் முடிந்த அளவுக்கு நாங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். அதே போல ஆனைமலையாறு நல்லாறு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நானும் மேடையில் வீற்றுகின்ற உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களும் மரியாதைக்குரிய சட்டப்பேரவை துணைத் தலைவர் அவர்களும் நேரடியாக கேரளா சென்று கேரளா முதலமைச்சரோடு பேச்சுவார்த்தை நடத்தி இன்றைக்கு முன்னேற்றத்தில் இருக்கின்றது. விரைவாக நீங்கள் எண்ணுகின்ற அளவுக்கு அந்த திட்டத்தையும் நிறைவேற்றும்.
பாண்டியாறு பொன்னம்பலம் அந்த திட்டத்தையும் நிறைவேற்றுவதற்கு நாங்கள் முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறோம். நம்முடைய கேரளா அரசும் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு அரசு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றது. நல்ல முன்னேற்றம், விரைவில் அதற்கு தீர்வு காணப்படும். அதுபோல நம்முடைய பவானி சாகர் வருதுல்ல தண்ணி, இல்லை இல்லை அந்த கால்வாயெல்லாம் சீரமைக்கணும். அந்த பவானி சாகர் கால்வாயும் சீரமைப்பதற்கு அந்த நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறோம். எனவே நீரெல்லாம் கசி கசிகின்ற நீர் வீணாக வீணா போகுது. அப்படி இது வீணாக போகின்ற அந்த நீரை முறையாக பாசனத்துக்கு பயன்படுத்தணும். அதனாலதான் இந்த திட்டத்தையெல்லாம் நாங்கள் அதிகமாக ஒதுக்கீடு செஞ்ச நிதி அதிக நிதி ஒதுக்கீடு செஞ்சு இந்த கால்வாயெல்லாம் சீரமைத்து இன்றைக்கு அதிக அளவில் பாசன பெற பண்ணணும். இன்றைக்கு ஒரு சில காலகட்டத்தில் தண்ணீர் பற்றாமல் சூழ்நிலை ஏற்பட்டு விடுது. அந்த நிலையெல்லாம் மாற்றுவதற்குத்தான் இந்த இந்த திட்டத்தை எல்லாம் நாங்கள் அமல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். பிஏபி பாசனம் எனக்கு ஒரே தொழில் விவசாயம் தான், வேற எந்த தொழிலும் இல்லை. அதனால அந்த விவசாயம் எவ்வளவு கடினமானது என்று நன்றாக தெரியும். இப்பொழுது கூட இன்றைக்கு புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள், வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள், தொடர் மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள், அவனுடைய அந்த வேதனையிலையும் சோதனையிலும் மீட்டெடுப்பதற்கு இந்த விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தில் பெற்ற பயிர்க்கடன் ரத்து செய்யப்படும் என்ற அறிவிப்பை வழங்கி பதினாறு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் விவசாயிகள் இந்த கடன் தள்ளுபடியால் பயன்பெறாங்க. பன்னிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி ரூபாய் ஒரே நேரத்தில் கடன் ரத்து செய்யப்படுகிறது. எனவே விவசாயிகள் என்னென்ன எண்ணுகிறார்களோ அந்த எண்ணுகின்ற எண்ணங்கள் அனைத்தும் எங்களுடைய அரசு இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டு வருகின்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அண்ணன் சொன்ன போல ஏதாவது கோரிக்கை இருந்தால் எங்கிட்ட கொடுங்க, வாங்கி எங்களால் முடிந்த உதவிகளை செய்கிறோம். வருகின்ற அத்தனை வேளாண் பெருமக்களுக்கும் பிரதிகளுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.